அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த OPS முதலமைச்சரை சந்தித்து சட்டப்பேரவையில் ஆலோசனை. தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையினுடைய இறுதி நாள் கூட்டத்தொடர் இன்று நிறைவு பெற்றது. இந்த கூட்டத்தொடரின் பொழுது அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. அதே சமயத்தில் OPS தனது ஆதரவாளர் ஐயப்பனோடு சட்டமன்றத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது திமுகவின் தலைவரும் தமிழகத்தினுடைய முதலமைச்சருமான திரு முக.ஸ்டாலின் அவர்களை சந்தித்து 5 நிமிடம் உரையாடினார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. OPSோடு அவரது மகனான ரவீந்திரநாத் குமார் அவர்களும் உடனிருந்தார். மேலும் OPS திமுக கூட்டணியில் இணைந்து விட்டார் என்று செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் OPS அவர்களோ, நான் கண்டிப்பாக திமுக கூட்டணியில் இணையவில்லை, முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்தது மரியாதை நிமித்தமான சந்திப்பு, மேலும் இந்த 5 ஆண்டுகளுக்கான இறுதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பதனால்தான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவித்தேன், மற்றபடி எதுவும் இல்லை. ஏற்கனவே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போதும் முதலமைச்சரை இதுபோன்று சந்தித்து அவரை நலம் விசாரித்தேன். அதுபோன்ற மரியாதை நிமித்தமான சந்திப்பை ஒழிய அரசியல் சார்ந்த சந்திப்பு இல்லை என அவர் விளக்கமளித்திருந்தாலும் கூட உண்மையில் OPS அவர்கள் திமுக கூட்டணியில் இணைவது உறுதியாகிவிட்டது என்று சொல்லப்பட்டு வருகிறது. OPSஇன் விருப்பம் அதிமுகவில் இணைவது மட்டுமே. எடப்பாடி பழனிசாமி அதற்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். OPS பல வழிகளில் இதற்கு முயற்சித்தும் பலன் கிடைக்கவில்லை. இறுதியாக பாஜகவை நம்பினார். பாஜக எப்படியாவது தன்னை அதிமுகவில் இணைத்து வைக்கும் என அவர் கருதினார். அதுவும் நிகழவில்லை. அதன் பின்புதான் தற்பொழுது பாஜக கூட்டணியில் OPSக்கு 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் அவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, அதற்கு பதிலாக அவர் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடலாம், அப்படி இல்லை என்றால் பாஜகவின் தாமரை சின்னத்தில் கூட போட்டியிடலாம் என கூறியிருந்தார்கள். ஆனால் OPS அதற்கும் பதிலளிக்கவில்லை. மேலும் OPSக்கு பாஜக தரப்பில் ஆளுநர் பதவி, அவரது மகனுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம், மேலும் ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படும் என்றும் கூறினார்கள். இது எதுவும் நிகழவில்லை. இறுதியாகத்தான் OPS தற்பொழுது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். திமுக தரப்பில் ஏற்கனவே OPSக்கு நீங்கள் திமுக கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு 3 தொகுதிகளை ஒதுக்குகிறோம், நீங்கள் வேண்டுமென்றால் உதயசூரியன் சின்னத்திலேயே கூட போட்டியிட்டுக் கொள்ளலாம், அப்படி இல்லை என்றால் நீங்கள் சுயேட்சை சின்னத்தில் கூட போட்டியிட்டுக் கொள்ளுங்கள், நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வருவது அவசியம் என்று கேட்டுக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் அப்பொழுது மறுப்பு தெரிவித்திருந்தார் OPS. காரணம், அப்பொழுது அதிமுகவில் எப்படியாவது தம்மை இணைத்துக் கொள்வார்கள் என கருதினார். அப்படி இல்லை என்றாலும் பாஜக பார்த்து கொள்ளும் என்றும் அவர் கருதினார். இது எதுவுமே நிகழவில்லை. இறுதியாக OPSோடு இருந்த அனைவருமே அவரை கைகழுவி விட்டு வெளியேறிவிட்டார்கள். அதற்கு காரணம் OPS தான். அவர் எந்த முடிவையும் இதுவரையிலும் தீர்க்கமாக எடுக்காதது ஒரு பெரும் குறை என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவேதான் தற்பொழுது OPS இனிமேலும் பொறுமை காக்க முடியாது என்பதனால் திமுக கூட்டணிக்கு அச்சாரமிட்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மிக விரைவில் திமுக கூட்டணி தனது கூட்டணி கட்சிகளோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. கலைஞர் காலத்திலிருந்து திமுக எப்பொழுதுமே இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியோடு தான் தனது கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கும். அதன் பின்பு கம்யூனிஸ்ட் கட்சிகள், பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என வரிசையாக வருவார்கள். அதே போன்ற நிகழ்வாகத்தான் வரும் 2 நாட்களில் கம்யூனிஸ்ட் கட்சியோடு திமுக கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் OPS தரப்பு திமுக கூட்டணியில் இணைந்து விட்டதாக சொல்லப்பட்டு வந்தாலும் கூட பாஜக இதனை தொடர்ந்து மறுத்து வருகிறது. OPS எங்கள் அணியில்தான் இருப்பார், திமுக ஆட்சி அமையக்கூடாது என்பதுதான் எங்கள் அனைவரின் ஒருமித்த கருத்து. அப்படி பார்க்கும்பொழுது OPS எப்படி இணைவார்? OPS மிக விரைவில் எங்கள் கூட்டணிக்கு வருவார் என்று நாங்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறோம். OPS எங்களோடு தான் இருந்து வருகிறார். மேலும் OPSஏ தெளிவுபடுத்திவிட்டார், இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று. அப்படி இருக்கும் பொழுது பத்திரிகைகள் வீண் வதந்திகளை பரப்ப வேண்டாம் என பாஜக தரப்பு கூறி வந்தாலும் கூட இது எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காரணம், சசிகலா ஒரு பக்கம் தனி கட்சி என்ற மனநிலையில் இருந்து வருகிறார். OPSும் திமுக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் முக்குலத்தோரினுடைய வாக்கு வங்கி கண்டிப்பாக அதிமுகவிற்கு கிடைக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.